வணக்கம். இன்று உங்கள் விவசாயத்தின் பல பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் ஒரு பொருளைப் பற்றி நாம் பேசுவோம். அது பயோசார் எனப்படும் பயோக்கரி ஆகும். பயோக்கரி என்பது கார்பன் நிறைந்த இலகுவான மற்றும் நுண்துளைகள் கொண்ட இயற்கை பொருளாகும். இது பைரோலிசிஸ் எனப்படும் ஒரு சிறப்பு முறையில் உங்கள் பயிர்க்கழிவுகளை எரிப்பதன் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இப்போது பயோக்கரி நமது பிரச்சனைகளுக்கு எவ்வாறு தீர்வாக அமைகிறது என்பதை புரிந்து கொள்வோம். முதலாவதாக, சில நேரங்களில் அதிக மழை, சில நேரங்களில் குறைந்த மழை போன்ற இன்றைய காலநிலை மாற்றத்தின் காரணமாக மண் அதன் ஈரப்பதத்தை இழந்து வருகிறது. ஆனால் பயோக்கரியின் நுண்துளை அமைப்பு மண்ணின் நீர் தக்கவைப்பு திறனை அதிகரிக்கிறது. இதனால் உங்கள் பயிர் குறைந்த நீரில் கூட வளர முடியும். மேலும் வறட்சியின் போதும் மண் நீண்ட நேரம் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும். இரண்டாவதாக, மண்ணின் வளம் தொடர்ந்து குறைந்து வருகிறது. ஆனால் பயோக்கரியினை பயன்படுத்துவதன் மூலம் மண்ணில் ஊட்டச்சத்துக்கள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். இது உரத்தின் செயல்திறனை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நுண்ணுயிரிகள் வளர்வதற்கான ஏற்ற இடமாக மாறுவதன் மூலம் மண் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. பயோக்கரி மண்ணின் அமைப்பை மேம்படுத்தி வேர்கள் எளிதில் பரவுவதற்கு இடமளிக்கிறது. மூன்றாவதாக, விவசாய செலவு அதிகரித்து வருகிறது. ஆனால் மகசூல் அதே நிலையில்தான் உள்ளது. பயோக்கரி மண்ணின் வளத்தை நிரந்தரமாக மேம்படுத்துகிறது. இதனால் உங்கள் விவசாய செலவு குறைகிறது. மேலும் நல்ல பயிர் விளைச்சலுடன் உங்கள் வருமானமும் அதிகரிக்கிறது. நான்காவதாக, பயிர்க்கழிவுகளை எரிப்பதால் சுற்றுச்சூழல் மாசடைகிறது. ஆனால் இந்த கழிவுகளை பயன்படுத்தி பயோக்கரி தயாரிக்கப்படுவதால் இது காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான ஒரு நேர்மறையான நடவடிக்கையாகும். கடந்த ஆண்டு மத்திய பிரதேசம் மற்றும் குஜராத்தைச் சேர்ந்த பல விவசாயிகள் எங்களுடன் இணைந்து பயோக்கரியை பயன்படுத்தினர். அவர்களின் மகசூல் முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்தது. சராசரியாக இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. அவர்களின் அனுபவத்தை அவர்களிடமிருந்தே கேட்போம்.
का हम ये हमारा खेत पे ये बता रहा तुमको कि तुम्हारा तुम्हारा जो कोयला खाद छे एका से हमको बहुत बढ़िया अच्छो लाभ हुए छे।
अरे जो बायोचार डाले तो नहीं ओका में घिटा भी अच्छा लग गया और चुनाई भी आसान हुई रही।
அடுத்த காணொளியில் நீங்களும் பயோக்கரியை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை கற்றுக்கொள்ளலாம். பயோக்கரி பற்றிய கூடுதல் தகவலுக்கு எங்கள் யூடியூப் சேனலான ஹார்டிகல்ச்சர் பயோசாரை பார்க்கவும் அல்லது உங்களை சந்திக்க வரும் ஹார்ட்ஃபுல்னெஸ் தன்னார்வலர்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி.